வணக்கம். மென் செய்திகள்.
விநாயகர் சதுர்த்தி விழா நெருங்கி வரும் வேளையில் மதுரைநகர் பகுதியில் உள்ள விளாச்சேரியில் களிமண்ணால் ஆன விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணிகள் மிக மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இங்கு தயாரிக்கப்படும் விநாயகர் சிலைகள் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அனுப்பப்படுகிறது.
என் பேர் அழகர்சாமி. திருப்பரங்குன்றம் பக்கத்தில் விளாச்சேரின்ற கிராமத்தில் பொம்மை கம்பெனி வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து மதுரை மாவட்டம். இது இப்போ வந்து நாங்கள் விநாயகர் பண்டிகை வர்றதுனால நிறையா வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து விநாயகர் பண்டிகையில் வந்து மூணு இன்ச்சிலேருந்து ஒரு எட்டு அடி வரைக்கும் விநாயகர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ எல்லா ஏரியாவிலும் நல்லா ரீச் ஆகுது. இப்போ வந்து குடும்பங்கள் வந்து இதில் ஒரு பத்து நூறு பேர் ஈடுபட்டு இது எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது. ஆனால் சுற்றுச்சூழல் வந்து எந்த மாசு கட்டுப்பாட்டுக்கும் வந்து கெடாத அளவுக்கு ஒன்லி களிமண்லேயே தயார் பண்ணி இது நல்லா இப்போ அமோகமாக விற்பனை ஆகிக்கிட்டு இருக்குது.
வணக்கம், என் பேர் தெய்வக்கனி. அந்த பொம்மை கம்பெனியில் ஒரு பத்து வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கோம். இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் ஃபுல்லாக போட்டுட்ருக்கோம். ஒரு மூணு இன்ச்சு வரையும் எட்டு அடி வரையும் போடுறோம் பிள்ளையார். இந்த கிராமத்தில் வந்து இந்த விநாயகர் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும். இந்த மண்ணில் தயார் பண்ணுறதுனால விளாச்சேரி மண்ணிலேருந்து ச தயார் பண்ணாலும் எல்லாருமே விரும்பி பொம்மையும் வாங்குவாங்க, பிள்ளையார்லாம் வாங்குவாங்க. ஆனால் நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் எங்களுக்கு நாங்கள் ஒரு இருபது பேர் இங்கே வேலை பார்க்குறோம். ஆனால் நல்லா எங்களுக்கு ஒரு வசதி பக்கத்துலேயே இருக்குது. எந்த கெமிக்கலும் கிடையாது. இது வந்து ஒரு எது சேதம் மிஷினு அரி எதுவுமே கிடையாது.
நாங்கள் விளாச்சேரியில் அந்த மாதிரி விளாச்சேரியில் நாங்கள் வசிச்சுட்டு வரோம். பொம்மை கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கோம். விநாயகர் சதுர்த்தி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நாங்கள் வேலை வெட்டி அதிகமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நைட்டும் பகலும் வேலை பார்க்குறோம். இதில் ஒரு பத்து பதினஞ்சு இருபது குடும்பம் இருபத்தஞ்சி குடும்பம் வேலை பார்த்துட்டு இருக்கோம். வேலை எங்களால் போதுமான அளவு எங்களால் ஆர்டர் கொடுக்க முடியல. அளவுக்கு மீறி பொம்மைகள் வந்து ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியல, நைட்டும் பகலும் பார்க்குறதுனால.
இதனால் பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைக்கிறது. இங்கு தயாரிக்கப்படும் சிலைகள் அனைத்துமே களிமண்ணை பயன்படுத்தியே செய்யப்படுவதால் இவற்றை நீர்நிலைகளில் கரைக்கும் பொழுது எவ்வித சுற்றுச்சூழல் பாதிப்பும் ஏற்படுவது இல்லை. இந்த ஆண்டு புது வரவாக மயில் மேல் அமர்ந்திருக்கும் விநாயகர், தாமரை மலர் மீது அமர்ந்திருக்கும் விநாயகர் மற்றும் அன்னப்பட்சியில் அமர்ந்திருக்கும் விநாயகர், கற்பக விநாயகர் போன்ற புதுமையான சிலைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இவை மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. மக்கள் ஆர்வத்துடன் வாங்கிச் செல்கின்றனர். மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி.
இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.